உங்களை கோபத்துக்கு உட்படுத்த உங்க பிள்ளைக்குள்ள பிசாசு புகுந்திருப்பான். அதை நீ புரிஞ்சிக்காம நீ என்ன தெரியுமா பண்ணிடுறீங்க? அது தெரியாம அவங்க கூட சண்டை போட்டு டென்ஷன் ஆகி போராடி உன் சமாதானமும் போய் அவன் சமாதானமும் போய். அதுக்கு தானே உங்களை பார்த்து சொல்றேன், பரிசுத்த ஆவி நிறைவு என்ன தெரியுமா? சாட்சியுள்ள வாழ்க்கை. சாட்சி இல்லாம பரிசுத்த ஆவியில இருக்கிறேன்னு சொன்னா சொல்லுவேன், இந்த சபை சாட்சியுள்ள சபையா இருக்குன்னா இந்த சபையில ஒரு ஆராதனை இல்லை, ரெண்டு ஆராதனை இல்லை, அநேக ஆராதனைகள் நடக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். உலகம் யாரை பார்க்குது தெரியுமா? உங்களை தான் பார்க்குது, உங்களை தான் பார்க்குது. நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, எதை கையில் வச்சிருக்கிறீங்க, எதை குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன். இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தான் சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய ஆலயம். கைவை தொழில சொல்லுங்கள், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் நடமாடும் ஆலயம். சொல் ஐயா, அதான் இந்த ஆலயத்துக்குள்ளே தான் கர்த்தர் வாசம் பண்ணுறார். நான் உன் மத்தியில் உலாவி உன் தேவனாக இருப்பேன், நீ என் ஜனமாக இருப்பேன். எங்கே உலாவுறார் தெரியுமா? இந்த சின்ன இருதயத்துக்குள்ள அந்த பெரிய தெய்வம் வந்து உலாவுறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஐயா, இது ஆலயம்தான், இதை விட உன் ஆலயம் சரியா இருக்கணும். இந்த ஆலயம் சரியா இருந்தால் மட்டும்தான் அவர் எனக்குள்ள வருவார். அவர் எனக்குள்ள வந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள போக போறீங்க. தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், இந்த காதை கொஞ்சம் திறந்து பவுல் பேசும்போது லீதியாளின் இருதயத்தை தேவன் அவர் திறந்தார். இருதயம் திறக்கணும், இருதயம் திறக்கணும், காது திறக்கணும். எப்பத்தா திறக்கப்படுவாயாக, திறக்கப்படுவாயாக இயேசுவின் நாமத்துல. எங்க நின்னாலும் நீங்க கிறிஸ்தவர்கள் தெரியணும். உன் ஹேர் ஸ்டைல் தெரியணும், உன் ட்ரெஸ் கோட் தெரியணும், உன் நிற்கிற அந்த பொசிஷன் தெரியணும். இவங்க யாரு? கிறிஸ்தவங்க. பார்த்தோன்னே கண்டுபிடிக்கணும். ஒரு நாட்களில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சோம், இன்னைக்கு தெரியல. பன்னிக்கும் ஆட்டுக்கும் வித்தியாசமே அவங்கள மாதிரியே தானே இவங்க. அன்னைக்கு ஒரு பையனை பார்க்குற, இங்கே ஒன்று போட்டால் இங்கே ஒன்று போட்டால் இங்கே தம்மா தூண்டு சைஸு சர்ச்சுக்குள்ளே வருது. என்னடா இப்படி இப்படி? எங்கள் அப்பா தான் என்னை போட சொன்னார். நான் அதுக்குள்ளே போகலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன். ஆமாம், இன்னைக்கு சிலதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும், சிலதெல்லாம் நல்லா இருக்கும். சில காரியங்கள் இங்கே சரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் ஒருவருமே கிடையாது. பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்களை உங்களை அந்த உலகத்தில் கொண்டு வந்ததே உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் பூமி என்ன பண்ண முடியல, பூமியால தாங்க முடியலையா? யாராவது அப்படி இருக்கிறீங்களா? இங்க எங்க ஆண்டவர் இப்படி ஆசீர்வச்சிருக்கிறா இருக்கிறீங்களா? இல்லையே. அப்ப ஆபிரகாம் வாழ்க்கை நடந்தது பொய்யா? யாக்கோபுடைய வாழ்க்கை நடந்தது பொய்யா? ஈசாக்குடைய வாழ்க்கை நடந்தது பொய்யா? இல்ல புதிய ஏற்பாட்டில் கூட சொல்றேன், எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே. ஏன் அப்படின்னா வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். நான் இன்னைக்கு சொல்லுவேன், இந்த சபையை பார்த்து சொல்லுவேன், கொஞ்சம் தேவ சமூகத்தில் கண்களை மூடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே போக போறீங்க. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. எவ்வளோ நாள் இந்த ஜென்ம சுபாவத்தை கையில் வச்சுக்கிட்டே இருப்பீங்க? ஒரு சிலருக்கெல்லாம் சில கிரியைகள் மாறாததுக்கு காரணம் அவங்களுக்குள்ள ஒரு சுபாவம் உட்காந்துட்டு இருக்குது.
அது போகாம இந்த பிரச்சனை மாறாது சிஸ்டர். இயேசு இந்த சர்ச்சுக்கு வந்து மெசேஜ் எடுத்து பயங்கரமா நடத்தி உன் தலைமையில கை வச்சா கூட உன்னை விட்டு அது என்ன பண்ணாது? கா கை வைத்தவரையில சொல்லுங்க, புரியுதா உங்களுக்கு? ஏன் காரணம் அப்படின்னா, எனக்குள்ள இருந்து ஒன்று வெளியே போகாம எனக்குள்ள ஒன்று வராது. புரிஞ்சவங்க கை வைத்தவரையில சொல்லுங்களேன். எனக்குள்ள இருந்து ஒன்று வெளியே போனாதான், இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவன் வீட்டுக்குள்ள நான் வருவேன். அவன் இல்ல ஐயா அவர் வந்தார்னா சந்தோஷம் சிஸ்டர், சமாதானம் சிஸ்டர். வீட்டில் ஒண்ணுமே இருக்காதுங்க, ஆனா உன் இருதயத்துக்குள்ள பயங்கர சந்தோஷம் இருக்கும், பயங்கர சமாதானம் இருக்கும். அது என்ன தெரியுமா? யாராலும் கொடுக்கக்கூடிய முடியாத ஒரு சமாதானம்.